نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. وقال تعالى أيضا: وادعوا ربكم تضرعا وخفيا. وقال تعالى: قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: ليس شيء أكرم عند الله من الدعاء. وقال النبي صلى الله عليه وسلم: الدعاء هو العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தெரிவித்திருக்கின்ற அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாமும் சலவாத்துகளும் ஏழுலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவருடைய உம்மத்தினர்களாகிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எண்ணிலடங்காத நிஅமத்துகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அவைகளுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். லயின் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலயின் கஃபர்தும் இன்ன அஸாபி லஷதீத். எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் என்னுடைய நிஅமத்துகளை நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பேன். எனக்கு மாறு செய்தால் என்னுடைய தண்டனை மிகவும் கடினமானதாக இருக்கின்ற அல்லாஹ் சொல்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எண்ணிலடங்காத நிஅமத்துகளை கொடுத்திருக்கின்றான். வஇன் தஉத்து நிஅமத்துல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை நாம் என்ன நாடினால் ஒருபோதும் எண்ண முடியாது. அவ்வளோ நிஅமத்துகளை, அருள் கொடைகளை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். வஃபீ அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். உங்களே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? உங்களுடைய உடல் உறுப்புகளை எவ்வளவு அழகாக, நேர்த்தியாக, செம்மையாக நாம் வழங்கியிருக்கின்றோம். அதற்காக நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மை படைத்தனுடைய நோக்கம் அல்லாஹ் சொல்லினான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கென்று வேறு எதற்கும் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை வணங்குவதற்காகவே படைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய வணக்கங்கள் ஃபர்தான, சுன்னத்தான, நஃபிலான வணக்கங்கள் இருக்கின்றது. ஈமான், தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், இன்னும் பல வணக்கங்கள் இருக்கிறது. அந்த வணக்கத்துடன் மிக முக்கியமான வணக்கம் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், அத்துவா ஹுவல் இபாதா, துவா இருக்கிறதே அதுவே ஒரு வணக்கமாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள். அத்துவா முஹில் இபாதா, துவா இருக்கிறதே அது தலையில் இருக்கக்கூடிய மூளை எப்படி மனிதனுக்கு அசலாக இருக்கிறதோ அது சரியாக இருந்தால்தான் அவனுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்கும். அது மாதிரி அத்துவா முஹில் இபாதா, துவா இருக்கிறது வணக்கத்தினுடைய மூளையாக அசலாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நமக்கு நிறைய துவாக்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த துவாக்கள்லாம் நாம் ஓதி அமல் செய்ய வேண்டும். பள்ளிவாசல்ல நுழையும் போது ஒரு துவா இருக்கிறது, எல்லாரும் சொல்லுவோம். பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அல்லாஹும்ம அக்ஃபிர்லி துனூபி வஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக. இது ஒரு துவா. இன்னொரு துவா இருக்கிறது, அதை சொல்லுங்க. அஊது பில்லாஹில் அலீமி வ பிவஜ்ஹிஹில் கரீமி வ சுல்தானிஹில் கதீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற ஒரு துவா. இந்த துவா ஓதுனா அன்று முழுவதும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறார். முதல்ல ஒரு துவா ஓதும்போது நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. வலதுகாலை முன் வச்சு பள்ளிவாசல்ல நுழையும் போது நம்ம வலது காலை முன் வச்சு வரணும். அது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. பிறகு பள்ளியை விட்டு வெளியேறும் போது, மஸ்ஜிதை விட்டு வெளியேறும் போது இடது காலை கொண்டு முன் வச்சு வெளியேறணும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிக என்ற துஆவை ஓதிக்கொள்ளணும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மாதிரி துஆக்கள் ஒவ்வொரு செயலுக்கும் நமக்கு நமது மார்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. பள்ளிவாசல் வந்துட்டீங்க, பள்ளிவாசலுக்கும் இஅ்திகாஃபுடைய நியத்தில் இருந்தால் 1க்கு 20 மடங்கு அதிகமாக நன்மை இருக்கும். அல்லாஹ் சொல்லுவான், நவைத்துல் இஅ்திகாஃப மா தும்து ஃபி ஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா. அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த மஸ்ஜிதில் தங்கும் காலமெல்லாம் நான் இஅ்திகாஃப் இருக்கிறேன். நஃபிலான இஅ்திகாஃப் எவ்வளோ நேரம் தங்குறோமோ இஅ்திகாஃபுடைய நியத்தில் இருந்தால் நமக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்கிறான், வைதா சாலக இபாதி, நபியே உம்மிடத்தில் என்னுடைய அடியார்கள் கேட்கின்றார்கள், அன்னி என்னை பற்றி, நான் தூரமா இருக்கிறேனா பக்கத்துல இருக்கிறேனா, சத்தமா துவா செய்யணுமா மெதுவா செய்யணுமா, எப்படி செஞ்சா அவன் கேட்கும் என்ற ரீதியில் அவர்கள் கேட்கின்றார்கள். என்னை பற்றி கேட்கிறாங்க. ஃபைன்னி கரீபுன், நிச்சயமாக நான் மிக சமீபத்தில் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லினார். உதீபு தஅவத் தாஇ இதா தானி, துஆ செய்யக்கூடியவர்கள் துஆ செய்யக்கூடிய நேரத்தில் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஃபல் யஸ்தஜீபூலி வல் யூமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன், நீங்கள் நேர்வழி பெறும் பொருட்டு என்னை கொண்டு ஈமான் கொள்ளுங்கள், என்னிடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் எல்லா நிலையிலும் எல்லா செயல்களுக்கும் துஆ இருக்கிறது. ஆடை உடுத்தும் போது துஆ இருக்கு. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி மா வாரி பிஹி வ அத்தஜம்மலு பி ஃபீ ஹயாத்தி. அல்லாஹ் நமக்கு அந்த ஆடையை கொடுத்தமே அழகு பார்க்கின்றான். எந்த மிருகமும் எந்த இனமும் உடை உடுத்துவதில்லை. நமக்கு அல்லாஹ் தஆலா பஞ்சை உருவாக்கி அதன் மூலமாக நமக்கு ஆடைகள் தயார் செய்யப்பட்டு அந்த ஆடைகளை பல விதமாக உடுத்துகின்றோம். ஆடைகளிலே சிறந்த ஆடை வெண்மையான ஆடை, முழுமையான உடலை மறைக்கக்கூடிய ஆடை, தலை முழுவதும் கீழ் கரணைக்கால் வரைக்கும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஆடை உடுத்தும் போது, ஆடை கழட்டும் போது, உணவு உண்ணும் போது, உண்டு முடித்த போது, தூங்கும் போது, தூங்கி எழுந்த போது, பாத்ரூம் போகும்போது, வெளியே வரும்போது, இப்படியாக ஒவ்வொன்றுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ சொல்லி கொடுக்கிறார். ஒரு செய்யும் போது ஒரு துஆ, ஒவ்வொரு உறுப்பையும் வரும்போது ஒரு துஆ இருக்குது. ஆரம்பிக்கும் போது ஒருவருடைய ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹில் அலீமி வல்ஹம்துலில்லாஹி அலா தீனில் இஸ்லாம் என்ற அந்த துஆவை ஓதிக்கொள்வது, அல்லது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் சொல்லி ஓதி துஆ செய்கிறது, ஒழு செய்கிறது.
யார் பிஸ்மில்லா சொல்லி ஒழு செய்கின்றார்களோ அந்த ஒழுவுதான் பரிபூர்ணமான ஒழுவு. ஒழு செய்வது நியத்துடன் ஒழு செய்யணும். நவைத்துல் ஒழுவ லி ரஃபைல் ஹதசி, சிறு தொடக்கை நீக்குவதற்காக வேண்டி நான் ஒழு செய்கிறேன், அந்த நியத்தோட என்ன செய்யுது? ஒழு செய்வது. வாயை கொப்பளிக்கும் போது அல்லாஹும்ம அஇன்னி அலா திலாவத்தில் குர்ஆன் வ திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக என்ற துஆ வரும். மூக்கு நாசி தண்ணி செல்லும் அல்லாஹும்ம அர்ஹினி ராஹியத்துல் ஜன்னதி ஃபஅன்த அன்னி ராதி. யா அல்லாஹ், சோனத்துடைய நறுமணத்தை நுகர செய்வாயாக, என்னை நீ பொருந்திக் கொள்வாயாக என்ற அந்த துவா வரும். இப்படியாக ஒவ்வொரு துவா இருக்கு. சுருக்கமா ஒரு துவா சொல்லி தந்திருக்காங்க. அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிலி ஃபி தாரி வ பாரிக் லி ஃபி ரிஸ்கி. அல்லாஹ் சொல்ற அருமையான துவா. அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தன்பி சொல்லுங்க எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க. அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தன்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. வ வஸ்ஸிலி ஃபி தாரி, நான் குடியிருக்கும் இல்லத்தை எனக்கு விசாலமாய் கொடுப்பாயா. சின்ன வீடா இருந்தாலும் அது பரக்கத்தாயிரும். பார்க்குற சின்ன வீடா இருக்கும், எவ்வளவு ஜாமான் வச்சாலும் அதை வந்து தாங்கிக்கிறோம். அந்த மாதிரி என்னுடைய வீட்டை விசாலமாக்குவாயாக. பாரிக் லி ரிஸ்கி, என்னுடைய ரிசுக்கை நீ பறக்க செய்வாயாக என்ற இந்த அருமையான துவாவை ஒரு செய்யும் போது சொல்லா சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு முடிச்ச உடனே ஒரு அருமையான துவா. அந்த துவா ஒன்று 8 சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுது. அந்த வாசல் ஒவ்வொரு வாசல் வழியாக நம்மை அழைக்கப்படுகிறது. இங்க வாங்க, இங்க வாங்க, சொர்க்கத்துக்கு வாங்க. இரண்டாம் கலிமா தான். என்ன ரெண்டாம் கலிமா ஒரு சென்று ஓதுனீங்கன்னா 8 வாசல் வழியாக அழைக்கப்படும். அல்லாஹ் சொல்லாமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அதோட சேர்த்து இன்னொரு துவா, அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தஹிரீன் வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன். இந்த துவாவை சேர்த்துக்கணும். யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் தௌபா செய்தவனாக, மேலும் தூய்மையானவனாக, தூய்மையானவர்கள் கூட்டத்தில் என்னை சேர்ப்பாயாக. தவ்வாபீன், தௌபாவை ஏற்றுக்கொள்ளப்பட்ட மக்களுடைய கூட்டத்தில் என்னை சேர்த்து வைப்பாயாக. வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன், சாலிஹீனுடைய நல்லடியாருடைய கூட்டத்தில் என்னை சேர்த்து வைப்பாயன்னு சொல்லி துவால ஓதணும். எல்லாம் தெரியும், ஆனா வந்து ஷைத்தான் மறக்கடிச்சிடும், ஓதுறதுக்கு மறக்கடிச்சிடும். அவசரத்துல ஒரு சீமன் பிஸ்மில்லா மறந்துடுவோம். அவசரத்துல ரெண்டாம் டைம் ஓதாமே வந்து தொழுகையில இருந்துருவோம். இதெல்லாம் பேணுதலாக யாருடைய ஒரு அழகா இருக்குமோ அவருடைய தொழுகை அழகாக மாறிவிடும். யாருடைய தொழுகை அழகாக மாறிவிட்டதோ அவர் கேட்கக்கூடிய எல்லா துவாக்களும் கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்கின்றான், உதுஉ ரப்பக்கும் தலர்ருவன் ஹுஃபியா. நீங்க உங்களுடைய ரப்பிடத்துல தாழ்மையுடன் பணிவுடன் நீங்க என்ன செய்யுங்க, துஆ செய்யுங்க, மெதுவாக துஆ செய்யுங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். ரொம்ப சத்தம் போட்டு துஆ செய்யணும், மெதுவாக கூட்டு துவா இருந்தால் கொஞ்சம் காதுல விழுற மாதிரி துஆ செய்யணும். பணிந்தது கண்ணீர் விட்டு மன உருகி உள்ள ஓர்மையுடன் உள்ளத்தான் நினைத்து என்ன செய்யணும், துஆ செய்யணும். துஆ செய்யும்போது மூசா நபி காலத்துல ஒரு துஆ செஞ்சார். கஅபாவுடைய திரையை படுத்து கெஞ்சி கெஞ்சி அழுது துஆ செஞ்சார். அவர் அல்லாட்ட துஆ கேட்டாங்க. மூசா நபி பேசுவாங்க, யாரெல்லாம் அந்த அடியான் இவ்வளவு மன உருகி துஆ செய்யறாரு, அந்த துவா ஒப்புக்களுடைய பொறுப்பு என் கையில இருந்தா நான் ஒப்புக்கொண்டிருப்பேன். ஏன்னா அவ்வளோ உருகி துவா செய்யறாரு, துவாவை ஏற்றுக்கொண்டு. அல்லாஹ் சொன்னானா, அவர் கேட்கறதுல வாஸ்தவம் தான், அவன் உள்ள வந்து இங்கே இல்லை, இங்கே ஹாஜரா இல்லை. துவா செய்யும் போது உள்ள ஹாஜரா இல்லை, அவருடைய ஆட்டம் இங்கே விட்டு வந்திருக்கிறார். அங்கே எத்தனை ஆள் ஓடி போச்சு, அந்த சிந்தனையில கவலையில என்ன செய்யறாரு, துவா செய்யறாரு. இப்படி துவா கபலாகும். அவன் துவா செய்யும் உள்ளத்தாலும் நாவாலும் கண்ணீர் வடித்து உள்ளத்தில் நினைத்து என்ன செய்யணும், துவா செய்யணும். ஒரு தடவை ஒரு மனிதர் காபாவில தவாப் செய்யும் போது கண்ணு தெரியாத துவா செஞ்சாங்க, யாரெல்லாம் எனக்கு கண் பார்வை கொடுறாங்கன்னு. அங்கேதான் எல்லா இடத்துலையும் துவா கபலாகுமே. அவர் துவா தவாப் செஞ்சுட்டு இருந்தார். அந்த காலத்துல ஒரு அநியாயக்கார அரசர் இருந்தார், முஸ்லீம் தான், ஹஜ்ஜாஜ் யூசுப். அந்த ஆளுக்கு ஒன்று சொல்லுவார், நான் சொல்ற மாதிரி செஞ்சிருவார், கொன்றுவார். அந்த மாதிரி அவர் கண்ணு தெரியாத ஆதரவு தவாப் செஞ்சார். இதுவே சொல்லி துவா செய்கிறார், யா அல்லாஹ் கண் பார்வை கொடுறா, அல்லாஹ் கண் பார்வை கொடுறான்னு. அப்ப ஹஜ்ஜாஜ் வந்து அவரையும் தவாப் செய்கிறார். நீ இதுவே கேட்டுருக்கிற துவா கபுலாயிரும், ஆனா வந்து நீ சிந்தனையோட கேட்குற மாதிரி தெரியலையே, ஏழாவது சுத்தி வரப்போ கண் பார்வை தெரியல, உன்னை கொலை செஞ்சிருவேன்ட்டார் ஹஜ்ஜாஜ் யூசுப். அவருக்கு பயந்து பயந்து கண்ணும் போச்சு, இப்போ உயிரும் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவலையில் இவன் செஞ்சான் செஞ்சிருவான்னு சொல்லி கவலையோட தவாப் செய்கிறார். ரொம்ப மன உருகி, யாரெல்லாம் எப்படியாவது ஒரு கண்ணை கொடுத்து பார்வை கொடுத்துரு, இல்லைன்னா என் உயிர் போயிடும், அவன் பொல்லாத அரசன் சுத்திட்டு வர்றான் என் பின்னாடியே சொல்லிட்டு அவரு ரொம்ப மன உருகி அந்த ஏழாவது ரவுண்ட்ல தவாப் செஞ்சார். பார்வை வந்துருச்சு. அப்போ அந்த ஹஜ்ஜாஜ் முஸ்லிம் சொன்னாராம், நான் சொல்லப்போ அந்த பயத்துல மன உருகி துவா செஞ்சார். அந்த யக்கீனோட யார் துவா செஞ்சாலும் அந்த மாதிரி யக்கீனோட நீ இந்த இடத்துல இன்னும் வேற பல துவாக்கள் செஞ்சாலும் உன்னுடைய துவாக்கள் கபூலாயிரும் என்று அவர் சொன்னார். அந்த மாதிரி கண்ணியத்துக்குரியவர்களே, துஆ செய்யணும், நம்பிக்கையுடன் துஆ செய்யணும், நிராசையுடன் துஆ செய்யக்கூடாது. ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், பல ஹதீஸ் வருகின்றது. இன்னொரு ஆயத்து வந்து சொல்லிடுறேன். குலிது அல்லாஹ் அவிதோ ரஹ்மான் ஐயம்மா துஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா. நீங்க துஆ செய்யும் போது அல்லாஹ் என்றோ யா அல்லாஹ் யா ரஹ்மான் என்று ஏதாவது அல்லாஹ்வுடைய ஐயம்மா துஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு அழகிய 99 அஸ்மாஉல் ஹுஸ்னா பேர் இருக்கு, 99 பேர் இருக்கு. ஏதாவது ஒரு பெயரை சொல்லி அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அழைங்க, யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம் யா குத்தூஸ் யா ஜப்பார், ஏதாவது ஒரு பெயரை சொல்லி அல்லாஹ்ட்ட கூவி அழைங்க. அல்லாஹ்ட்ட என்ன செய்ய கேளுங்க, யா ரப்பு யா ரப்புன்னு கேளுங்க. அப்படி கேட்டால் உங்களுடைய துஆக்கள் கபூலாகும். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லைஸ ஷைஉன் அக்ரமு இன்தல்லாஹி மினத் துஆ. அல்லாஹ்விடத்தில் துஆவை விட மிக கண்ணியமான எந்த வஸ்துவும் கிடையாது. துஆ தான் ரொம்ப ஆக உயர்ந்தது. கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதர்களுக்கு நாம எதை கேட்டாலும் ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுப்பாங்க. மூணாவது நாலாவது தடவை கேட்டுக்கிட்டே இருந்தால் எனக்கு தொல்லையாருன்னு சொல்லிட்டு எல்லாம் தொல்லையா நினைப்பாங்க. ஆனா அந்த மாதிரி அல்லாஹ் நினைக்க மாட்டான். அல்லாஹ் நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, எவ்வளவு வேணாலும் கேளுங்க, அத்தனையும் நன்மையாகிவிடும், அத்தனையும் கண்ணியமான விஷயமாகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு மூன்று விதத்துல துஆ கபூலாயிருக்கு. ஒண்ணு, அவன் கேட்டது கிடைத்து விடும், அல்லது அதை கேட்ட துஆவுக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிடறான், அல்லது அவனுடைய துன்பங்கள் நீக்கப்படுது. பிறகு அதுவும் இல்லையா, நாளை மறுமையில அது சேமிப்பாக ஆகிவிடுகின்றது. நாளை மறுமையில நம்முடைய துஆக்கள்லாம் இங்கே வந்து நமக்கு கிடைக்காவிட்டாலும் நாளை மறுமையில் அதனுடைய பலன் கிடைக்கும். அதனுடைய பலன் பன்மடங்காக கிடைக்குமா? 100% நம்ம கேட்கிற துவா 100% 30% அல்லாஹ் கொடுத்துருவான் இந்த உலகத்துல. மிச்சம் 70% மறுமைக்காக அல்லாஹ் சேமிப்பா வச்சிருப்பான். மறுமையில அந்த 70% இருக்குது, மீது அந்த மிச்சம் 30 இங்கே துனியாவில் நிறைவேறணும். அதை நினைச்சு பார்த்து அந்த அடியான் நினைப்பான், நம்ம துனியாவில் எந்த துவாவும் கபூலாகாம எல்லா துவாவும் இங்கே மறுமையில கிடைச்சிருந்தா நமக்கு நன்மையா இருந்திருக்குமே, அவ்வளோ நன்மைகளாகிய குவியல் குவியலாக இருக்கும். ஏன்னா நம்முடைய அமல்கள்லாம் அல்லாஹ் தஆலா அப்படியே வைக்கிறது, ஒரு சுபானா சுபானாவா வைக்கிறது இல்லை, அது பன்மடங்கா பெருக்கிறதான். எப்படி ஒட்டகம் தன்னுடைய குட்டியை போட்டால் அந்த குட்டி நாளுக்கு நாள் அது வளர்ந்து வருகின்றதோ, அது மாதிரி நம்ம சொர்க்கம் போய் சேர்ற வரைக்கும் நம்முடைய அமல்கள் எல்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கும். நீங்க ஒரு சுபஹானல்லாஹ் சொல்றீங்க, அங்கே ஒரு மரம் நடப்படும். அது அந்த மரம் அது வளர்ந்து வளர்ந்து எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, அந்த மரத்தினுடைய நிழல்ல நீ 100 வருஷம் வேகமா ஓடக்கூடிய குதிரையில சவாரி செஞ்சாலும் அதனுடைய நிழலை கடக்க முடியாது என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மரம் அது வளர்ந்து விடும். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, எல்லா அமல்களை விட அல்லாஹ்விடத்தில் துவா இருக்கிறது, அது முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறது. துவா தான் நம்முடைய தொழுகை, நம்முடைய துவா, தொழுகை நம்ம துவா என்ன செய்கிறோம்? அல்லாஹ் இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம். சூரா ஃபாத்திஹா வரும்போது முதல்ல அல்லாஹ் புகழ்றோம். பிறகு என்ன புகழ்ந்துட்டு என்ன கேட்கிறோம்? யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியின வஸ்ஸித்தீகீன சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், எவர்கள் உன்னுடைய பாதையில் சென்றார்களோ அத்தகைய நல்லடியார்கள் உடைய பாதைகளை காட்டுவாயாக. அதுதான் விளக்கமாக அல்லாஹ் வேற ஒரு வசனம் சொல்றான், மினன் நபீன சித்தீகன் ஷோதா சாலி, நபிமார்கள் சித்திகர்கள் ஷோதாக்கள் சாலிமுடைய வழியை எங்களுக்கு காட்டுவாயாக என்று. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, துவா இருக்கிறதே அல்லாஹ்விடத்தில் எல்லா வஸ்துக்களை விட எல்லா வணக்கத்தை விட சிறந்த ஒரு வணக்கமாக இருக்கிறது. அடுத்து ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அனா இன்த வன்னிக்க, அல்லாஹ் சொல்லினான். அல்லாஹ் சொல்வதா ஹதீஸ குதிசி, அல்லாஹ் சொல்வதா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அடியானே நான் உன்னுடைய எண்ணத்தின் பிரகாரம் நடந்து கொள்கின்றேன். வ அனா மஅக, நான் உன்னுடன் இருக்கிறேன். இதா தஅவுதனி, நீ என்னிடத்தில் துஆ செய்தால் நான் அதை நிறைவேற்றிக் கொடுக்கிறேன். நம்ம அல்லாஹ்வை தனிமையில் நினைத்தால் அல்லாஹ்வும் நம்மை பற்றி தனிமையில் நினைத்து பார்க்கலாம். நம்ம ஒரு கூட்டத்தில் வச்சு நினைச்சு பார்த்தா நம்முடைய கூட்டத்தை விட சிறந்த கூட்டம் மலக்குமார்களுடைய கூட்டத்தில் வைத்து அல்லாஹ் நம்மை நினைவு கூறுகின்றான். அதே மாதிரி நாம் அல்லாஹ்வுடைய பாதையில் தொழுகைக்காக மற்ற இபாதத்துக்காக நாம் ஒரு ஜான் நடந்து வந்தால் அவன் நமக்காக ரஹமத்தை கொண்டு ரெண்டு முழம் நடந்து வருகின்றான், ரெண்டு ஜான் வருகின்றான். நம்ம நடந்து வந்தால் அவன் ஓடி வருகிறான். இப்படியாக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா நம்முடைய எண்ணத்தின் அடிப்படையில் அவன் நமக்கு துஆக்களை ஏற்றுக்கொள்கின்றான், நல்ல அமல்களுக்கு பலன் கொடுக்கின்றான். மல்லம் எதுல்லாஹ யக்லிப் அலைஹி, யார் துஆ செய்யாமலே இருக்கின்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் கோபப்படுகின்றான். அத்துவா சலாஹுல் மோமினின், துஆ இருக்கிறது மோமினுடைய ஆயுதமாக இருக்கிறது. தஅவத்துல் மக்லூமி முஸ்தஜாபத்துன், அநீதம் இழைக்கப்பட்டனுடைய பதுவாவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இத்தகூ தஅவத்துல் மக்லூமி ஃபைன்னஹு லைஸ பைனஹா பைனல்லாஹி ஹிஜாபுன், அநீதம் ஒருத்தன் இழைக்கப்பட்டான். இப்போ பலஸ்தீன் மக்கள் எல்லாம் எவ்வளோ அநீதமாக ஒரு 70,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. குழந்தைகள், பிள்ளைகள், இது பெண் தாய்மார்கள் எல்லாம் கொல்லப்பட்டிருக்காங்க. அநியாயமாக பாம்பு வெடிக்க வச்சு கட்டடத்தோட இடிபாடோட நினைச்சு பார்க்க முடியாது.
அப்ப அந்த உயிர்கள்லாம் எவ்வளோ ஒரு அநியாயமாக அவங்களுடைய நாட்டை அவங்க கொடுத்தாங்க. அதுக்கு நன்றி இல்லாம அந்த நாட்டவே படுக்கை உட்கார இடம் கொடுத்து படுக்கை இடம் கேட்ட மாதிரி என்ன இருக்கிறதே பறிக்கிறதுக்கு அவங்க திட்டம் போட்டு அராஜகம் செஞ்சாங்க. பெரிய ஒரு நஷ்டம். எவ்வளோ உயிர்கள் ஷஹீதாக்கப்பட்டது, எவ்வளோ பேர் கைகால் முடமாக்கப்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் இதெல்லாம் பெரிய அநீதம். அல்லாஹ் சொல்லினா இத்தகோ தஅவத்தல் மவ்லூம் ஃபஇன்னஹு லைஸ பைனஹா பைனல்லாஹி ஹிஜாபுன். அநீதி இழைக்கப்பட்டவருடைய பதுவாவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அவர்களுக்கும் அல்லாஹ் எந்த திரையும் கிடையாது. அவங்களுடைய துவாவை அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கின்றான். அந்த அடிப்படையில் தான் அவர்களுக்கு துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த நாடு அவர்களுக்கே அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் அவர்களுக்கே அதை ஆக்கி வைப்பான். உலகெல்லாம் அதுதானே, அவங்க பொருளை அவங்க நாட்டை அவங்க போராடுறாங்க, அவங்க வீட்டை அவங்க நடத்த அதுக்காக யார் போராடி ஷஹீதான உயிர் நீத்தார்களோ அவங்க ஷஹீதுகள். தன்னுடைய பொருளை எவன் வந்து அபகரிக்க வருகின்றானோ அதற்காக யார் தன்னுடைய உயிரை நீத்தார்களோ அவர்களெல்லாம் ஷுஹதாக்களுடைய பட்டியலில் இணைக்கப்படுறாங்க. அவங்க வந்து அநியாயமாக அந்த என்ன செய்யல, அவங்க நாட்டை கேட்கல, தன்னுடைய நாட்டையும் கொடுத்து 50% இஸ்ரேல் இருக்கிறாங்க, இவங்க கொடுத்ததுதான். 45% இவங்க இருக்கிறாங்க. அதை ஒட்டுமொத்தமாக பறிச்சு அவங்க ஆக்கிரமிக்க பார்க்கணும்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய அநியாயம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். துஆவுல் காயிபி அஸ்ரவுல் இஜாபா. யார் மறைமுகமா இருக்கக்கூடிய அந்த சகோதரனுக்கான துஆ செய்கிறார்களோ அந்த துஆ விரைவில் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆக யாருக்காக நம்ம துஆ செய்கிறோமோ மலக்குமார்கள் நமக்கான துஆ செய்யும். யாரெல்லாம் இந்த அடியான் அவனுக்கான துஆ செய்கிறார், அவங்களுக்கான துஆ செய்கிறாங்க, அவங்களுக்கு கிடைக்கிற நன்மையில் இவருக்கும் கொடுப்பாயாக. இவர் யாருக்கான எதை நினைச்சு துஆ செய்கிறாங்களோ அந்த துஆவையே இவருக்கும் நீ கொடுப்பாயா என்று மலக்குமார்களுக்கான துஆ செய்கிறாங்க. தர்க்க துஆவை மாசியதும், துஆவை விடுவது பெரிய ஒரு பாவம் என்பதாக சொல்லக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியத்திற்குரிய துஆவுடைய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. ஆக இன்ஷா அல்லாஹ் அடுத்த துஆவை பார்ப்போம்.